Hola! Your dream vacation to Europe starts from rupees ninety-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
ஒரு தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி நடத்தி வந்தவர் மோடி. இப்போ ஒரு கூட்டணி ஆட்சியை நோக்கி தான் மோடி போறாரு. இது மோடிக்கு எவ்வளவு சிக்கலா இருக்கும் நீங்க பாக்குறீங்க?
இது வரைக்கும் corporate agenda, I M F agenda, World Bank agenda வச்சு தான் இவங்க அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ ஒரு எஜெண்டா ஆட்சியை நடத்திட்டு இருந்த மோடிக்கு இதுக்கு மேல கேபினட்டை கூட்டி முடிவெடுத்து அறிவிச்சு ஆட்சி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு போச்சு மோடிக்கு.
ஏன்னா ஆட்சி கவிழும்னு நீங்க நம்புறீங்களா?
ரெண்டு வருஷம் இவங்க தொடர்ந்து இருந்துட்டாங்கன்னா பெரிய விஷயம். ஏன் சொல்றேன்னா அதுக்கான அடிப்படை காரணங்களை நான் முதல்ல அடிக்கிட்டேன். மோடி நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது. கார்பரேட் பாலிடிக்ஸை முன்னெடுக்க முடியாது. கார்பரேட் அந்த பாலிசி டிசிஷனை எடுக்க முடியாது. அப்ப என்ன ஆகும்? இந்த ஆர்எஸ்எஸ் உடைய வேலை வந்துட்டு மோடியை வெளியில அனுப்பணும். அதுக்கு ஒன்றரை வருஷம் அது காத்துட்டு இருக்கணும். மோடி எழுபத்தஞ்சு வயசான உடனே வெளில போகணுவாங்க அவங்க. அது சொல்லுவாங்க அவங்க.
ஓகே, ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் அந்த உச்சகட்ட ஒரு மோதல் இருக்கு.
அடுத்து
குறிப்பாக அதன் காரணமாக தான் உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்கள்ல வந்து இவங்க பின்தங்கி இருந்தாங்களா?
இந்த தேர்தலில் பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டது காரணம் இவிஎம் இல்லாம இவங்களால ஜெயிக்கவே முடியாது, ஒரு சீட்டு கூட. சோ இப்போ நான் சொல்றேன், ANNAMALAIயில இருந்துட்டு மோடி வரைக்கும் சொல்றேன், விவிபேட் என்னீங்கன்னா நீங்க ரெண்டு பேருமே தோத்துட்டீங்க. மோடியாவது ஏதோ ஒரு ஐம்பதாயிரம் பத்தாயிரம் ஓட்டுல ஜெயிச்சிருவாரு. ANNAMALAIயெல்லாம் நாலரை லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தார் இல்லையா? ஒரு லட்சம் ஆஹ் நாலரை லட்சம் ஓட்டு அதிமுகவை எதிர்த்து வாங்கக்கூடிய கட்சி ஆயா bjp.
அதிமுக மூணாவது இடத்துக்கு போயிருக்காங்க. அதிமுக பல இடங்கள்ல மூன்றாவது இடத்துக்கு போயிருக்காங்க. இது எதை காட்டுது?
திருடிட்டாங்க அவங்க ஓட்டு வாங்கின்றதை காட்டுது. தான் நான் ஃபோன் பண்ணி நான் சொன்னேன், உங்களையும் நாம் தமிழரையும் குறி வைப்பாங்கன்னு சொன்னேன். அதான் நடந்துருக்குது. அதனால ஒரு விஷயத்தை நான் சொல்ல வரேன், இந்த எலெக்ஷனை நடத்தின தேர்தல் ஆணையம் அயோக்கியத்தனமானது. இதனை நம்ப சொன்ன உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு முற்றிலும் அநியாயமானது.
எலெக்ஷன் கமிஷன் இல்ல செலெக்ஷன் கமிஷன் சொல்றீங்களா? தமிழின் முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு ayyanathan அவர்கள் உள்ளார். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கையா?
ஆஹ் குறிப்பாக மூன்றாவது முறையாக என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைய போது பாஜகவுக்கு ஒரு தனி பெரும்பான்மை கிடைக்காததன் காரணமாக நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடுவோடு மூன்றாவது முறையாக மோடி தான் பிரதமர் ஆக போறாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. குறிப்பாக குஜராத்லயும் சரி, கடந்த பத்தாண்டுகளும் சரி, ஒரு தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி நடத்தி வந்தவர் மோடி. இப்போ ஒரு கூட்டணி ஆட்சியை நோக்கி தான் மோடி போறாரு. இது மோடிக்கு எவ்வளவு சிக்கலான விஷயம்னு பாக்குறீங்க? குறிப்பா இந்த தேர்தல் முடிவுகளை பத்தி உங்க பார்வை, இது மோடிக்கு எவ்வளவு சிக்கலா இருக்கும் நீங்க பாக்குறீங்க?
ஆமா, மோடிக்கு என்னுடைய சிக்கல் எங்க அப்படின்னம்னா, ஒரு ஆட்சி அவங்க ஒரு கூட்டணி ஆட்சியை அமைச்சிட்டாங்க. இதுவும் இவங்களது ப்ரீபோல் அலையன்ஸ் தான். தேர்தலுக்கு முன்னாடியே இவங்க இந்த கூட்டணி போட்ட கட்சிகள் தான் இன்னைக்கு ஜனதாதள் யுனைடெட், ஐக்கிய ஜனதாதளமும் தெலுங்கு தேசம் கட்சி அவங்களை ஆதரிக்கிறது. பிளஸ் அதோட சேர்த்து சிண்டே சிவசேனா அவருடைய கட்சியை ஆதரிக்குது. இப்படி இருக்கு. அதை பத்தி ஒண்ணும் இல்லை. எந்த இடத்துல இவங்களால பண்ண முடியாது அப்படின்னா, இது வரைக்கும் corporate agenda, I M F agenda, World Bank agenda வச்சு தான் இவங்க அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இதுக்கு மேல இதுதான் இங்க சிக்கலாகும். மோடி அப்படின்றது எந்த விதமான கொள்கை வகுப்புமே கிடையாது. நிர்மலா சீதாராமனுடைய வேலை எல்லாத்தையும் கார்பரேட்டைஸ் பண்றது, எல்லாத்துலையும் தனியார் முதலீட்டுக்கு இடம் கொடுக்கறது, இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் அழிப்பது. ஸோ இதான் எஜெண்டா. ஸோ ஒரு எஜெண்டா ஆட்சியை நடத்திட்டு இருந்த மோடிக்கு இதுக்கு மேல கேபினட்டை கூட்டி முடிவெடுத்து அறிவிச்சு ஆட்சி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு போச்சு. இதுலதான் அவங்களுக்கு கஷ்டமும், இதுலதான் கார்பரேட்டுக்கு நஷ்டமும், இதுதான் அவங்களுக்கு எதிர்காலத்துல வந்துட்டு ஒரு மோசமான நிலையும் கொண்டு வரப்போகுது. எப்படி அப்படின்னம்னா, இவங்க கார்பரேட்டுக்கான உகந்த ஒரு அரசியல் பண்ணதுனாலதான் இவங்களை எடுத்து இந்த இடத்துல உட்கார வச்சுட்டு இவங்களை எல்லாம் வெற்றி பெற வச்சு எல்லாத்தையும் பூஜை பூசணம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதற்கு மேல நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொள்கை வரும்போது நிதிஷ்குமாரும் தெலுங்கு தேசம் கட்சி சந்திரபாபு நாயுடுவும் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க மாநிலங்களுக்கு நான் வேணும், விவசாயத்துக்கு ஒத்து போக மாட்டாங்க, விவசாய சட்டங்களுக்கு ஒத்து போக மாட்டாங்க, அப்புறம் வந்துட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றதுக்கு ஒத்து போக மாட்டாங்க, Uniform civil கோடுக்கு ஒத்துக்க மாட்டாங்க.
Uniform civil code bill.
ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அங்கே கான்ஸ்டிடியூன்சி இருக்குது, அந்தந்த ஓட் பேங்க் இருக்குது, எனவே அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்ப இவர் எப்படி பண்ணுவார்?
மோடியுடைய கைகள் கட்டப்பட்டுள்ளனவா?
இவங்க இவங்க இப்படிதான் இவங்க ஆட்சி பண்ணியே இருக்காங்க. ஒரு எஜெண்டா தான்றேன், நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. உலக வங்கி, ஐஎம்எஃப், கார்பரேட்டு அவங்களுக்கான அரசை தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாரு அவரு.
ஓகே,
மக்களுக்கான அரசே இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா அந்த பத்தாண்டு காலத்துல அவர் செஞ்ச சாதனை எல்லாம் சொல்லி ஓட்டு கேட்டிருப்பாரு. அவர் ஏன் மதவாதத்துக்கு போனார் அப்போ? அப்ப அதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப என்ன அப்படின்னம்னா, இப்ப இந்த மாதிரி ஒரு திட்டங்களை, இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு விமான நிலையங்கள் எல்லாம் வந்துட்டு தனியாருக்கு தூக்கி அதானி கொடுக்கலாம் அப்படின்னும் போது ஏன் எல்லாத்தையும் அதானி கொடுக்கணும்னு நீங்க கேட்பாங்க. ஏன்னா இவங்க ஏதாவது ஒரு கார்பரேட் துட்டு வாங்கிட்டு வந்து கேட்பாங்க, இல்லாட்டி வேற வழின்னு கேட்பாங்க. ஏன் எல்லாத்தையும் தூக்கி அதானி கிட்டே கொடுக்கணும், ஏன் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. இல்ல இல்ல we have been கிவிங்னா அது வேற. இப்ப வந்துட்டு எல்லாம் கூட்டணி ஆட்சி தானே, கேட்டுக்கிட்டு செய்யுங்கன்னு ஒன்று ஷேர் கேட்பாங்க, இல்ல அவங்களுடைய கார்பரேட்டுக்கு கொடுங்கன்னுவாங்க. ரெண்டு அவர் கொடுங்க, ரெண்டு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு இவங்களை கேட்பாங்க. எப்படி வேணாலும் நடக்கலாம். இது ஒண்ணு. இன்னொன்னு, இந்த விவசாயிகள் தொடர்பான சட்டங்களை வந்துட்டு நிறைவேற்றவே முடியாது. ஏன்னா இவங்கள அந்த சார்பு இருக்கிறவங்க பெரும்பாலான பீகார்லையும் சரி ஆந்திராலையும் சரி விவசாயிகளினுடைய வாக்கு வங்கின்றது பெருசு.
ஆந்திராவிலையும் சரி.
ஸோ அதுலேயும் அவங்க வந்துட்டு வரமாட்டாங்க. அப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் மோடிக்கு சிக்கலை ஏற்படுத்தும். ஒரு சட்டத்தை நிறைவேற்றணும்னாலும் சிக்கலை ஏற்படுத்தும்.
ஓகே,
இதுதான் மோடியினுடைய கஷ்டம். இது ஒரு கட்டத்துல அந்த பெரிய முரணாகி வெடிச்சு நாங்க கூட்டணி விட்டு விலகுறோம், ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்கறத விலகி கொள்றோம் அப்படின்னு வரும்போது ஆட்சிக்கு விடும். ஸோ நித்திய கண்டம் பூரணாயுசு மோடிக்கு.
என்ன ஆட்சி கவிழும்னு நீங்க நம்புறீங்களா?
ரெண்டு வருஷம் இவங்க தொடர்ந்து இருந்துட்டாங்கன்னா பெரிய விஷயம். இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தல் வரும்போது அவங்க ஏன் சொல்றேன்னா அதுக்கான அடிப்படை காரணங்களை நான் முதல்ல அடிக்கிறேன். மோடி நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது. கார்பரேட் பாலிடிக்ஸை முன்னெடுக்க முடியாது. கார்பரேட் அந்த பாலிசி டிசிஷனை எடுக்க முடியாது. அப்ப என்ன ஆகும்?
அவங்க அழுத்தம் கொடுப்பாங்கல்ல.
ஆமா,
அப்போ ஒரு கட்டத்துல வந்துட்டு இவங்களோட அவங்க முறைச்சிக்க வேண்டியது வரும்ல. அப்ப என்ன ஆகும்?
நாடாளுமன்றமே கலையம்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, நம்ம நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்போம்.
சரி, ஆட்சியை கலைச்சிட்டு நம்ம தேர்தலை சந்திப்போம்னு.
ஆமா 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 அவங்களே ரெக்கமெண்ட் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அது வரைக்கும் முன்ன பண்ணணும், இவங்களை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய பாலிடிக்ஸை வந்துட்டு இந்தியா கூட்டணி பண்ணணும். இந்த ஆண்டினுடைய முடிவுல வந்துட்டு மராட்டிய மாநில சட்டப்பேரவை தேர்தல் நடக்குது.
ஆமா, வரப்போகுது.
அதில் என்ன பண்ணுவார் ஒரு மோடி? ஸோ இப்போ தோத்து போயிட்டாங்களே,
பட்னாவிஸ் வந்து துணை முதல்வர் பதவியை ராஜினாமா பண்றேன்னு நிக்கிறாரு
ராஜினாமா பண்ணிட்டு நிக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுவாங்க அந்த இடத்துல? இவங்க நாற்பத்தெட்டு தொகுதியில நாங்கள் தான் நாற்பத்தி ஒண்ணுலலாம் சொல்லிட்டு இருந்தாங்க போன தடவை மாதிரியே. இப்போ என்ன ஆச்சு? முப்பது யார் பக்கத்துல இருக்கு?
இந்தியா கூட்டணி பக்கம்.
இந்தியா கூட்டணி பக்கம் இருக்கு. அப்புறம் அவ்வளவுதான் நீங்க. ஸோ கட்டாயம் இன்னும் அசம்பிளில இன்னும் அது கொடூரமா எதிரொலிக்கும்.
ஓகே,
ஸோ இவங்க இவிஎம் வச்சுட்டு பெரிய அளவுக்கு அடிக்கணும். அடிச்சாங்கன்னா அது பெரிய பிரச்சனை ஆகும்.
பாஜகவால எந்த ஒரு தனிப்பட்ட முடிவுகளையும் எடுக்க முடியாதுன்னு சொல்ற வரீங்க இந்த ஆட்சி காலத்துல.
எடுக்க முடியாது, எடுக்க முடியாது.
ஓகே, இந்தியா கூட்டணி என்ன பண்ணணும்?
இந்தியா கூட்டணி என்னன்னா எவ்வளோத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். பாரதிய ஜனதா இப்ப பண்ணிய, இப்ப ஏன் உன்னால பண்ண முடியல அப்படின்றத ஒண்ணு ஒண்ணு எடுத்து சொல்ல. ரெண்டாவது, இந்தியா கூட்டணி வெளியில இருந்துட்டு என்னன்னா மக்கள் விரும்புறாங்க அப்படின்னும் போது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து கொடுத்துட்டு போக வேண்டியதான். நான் நிதிஷ்குமார் என்ன பண்ணுவார்? எதிர்ப்பாரா அதுக்கு? நான் சந்திரபாபு நாயுடு எதிர்ப்பாரா? இவ வருதா மாட்டுச்சா? இப்ப இதுதான் காங்கிரஸ் இந்தியா இந்தியா கூட்டணி வந்துட்டு பண்ண போகுது.
ஓகே, மோடிக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
பாஜக ஆட்சிக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்குது.
ஓகே, பாஜக நினைத்ததையெல்லாம் இந்த எதுவுமே செய்ய முடியாது.
அதெல்லாம் செய்யவே முடியாது, செய்ய முடியாது, செய்ய முடியாது. அப்போ சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் எடுத்தாகணும்னு சொல்ல வரப்போது அன்னைக்கு என்ன பதில் சொல்லுவேன்?
ஓகே,
உங்களுக்கு தெரியாது எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத சொல்லுவீங்களா நீங்க? நிறைய விஷயம் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் உட்பட எல்லாமே வந்துட்டு இப்போ வந்துட்டு விவாதத்துக்கு வரும். ஸோ நீங்க வந்துட்டு நாடாளுமன்றத்தை எல்லாரையும் வெளில தூக்கி போட்டு கூட்டிக்கிட்டு போகவும் முடியாது, அதுவும் நடக்காது. ஏன்னா சபாநாயகர் அவங்க ஆளு.
சபாநாயகர் பதவியை ரெண்டு பேருமே கேட்கிறாங்க.
ஆமா
சந்திரபாபு நாயுடுவும் கேட்கிறாரு, நிதிஷ்குமாரும் கேட்கிறாங்க.
ஆமா, அவ்வளவுதான். ஆல்ரெடி இவங்க ஒரு கேபினெட், அதுக்கு இணையான ஒரு பவர்ஃபுல்லான கேபினெட் கேட்பாங்க. ஸோ இப்படிதான் போகும்.
ஓகே, குறிப்பாக ஏக்நாத் ஷிண்டே அணியை தவிர கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து ஒரு பிளம் போர்ட்போலியோ கேட்கிறாங்க. குறிப்பா ஒரு பிளம் போர்ட்போலியோ எல்லாருமே கேட்கிறாங்களே, இது வந்து பாஜக தலைமை ஒத்துக்குமா இல்ல ஆர் எஸ் எஸ் ஒத்துப்பாங்களா இதுக்கெல்லாம்?
இல்ல ஒத்துக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் கிடையாது. ஆர்எஸ்எஸ் உடைய வேலை வந்துட்டு மோடியை வெளியில அனுப்பணும். அதுக்கு ஒன்றரை வருஷம் அது காத்துட்டு இருக்கணும். மோடி எழுபத்தஞ்சு வயசான உடனே வெளில போடணுவாங்க அவங்க. அது சொல்லுவாங்க அவங்க.
ஓகே, ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் அந்த உச்சகட்ட ஒரு மோதல் இருக்கு.
அடுத்து
குறிப்பாக அதன் காரணமாக தான் உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்கள்ல வந்து இவங்க பின்தங்கி இருந்தாங்களா?
இல்லை இல்லை இல்லை, இந்த தேர்தலில் பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டது காரணம் மக்களுடைய சர்ஜ்.
ம்
அதை இவங்க ஒரு மாதிரி பீகார்ல சமாளிச்சிட்டாங்க இவிஎம் வச்சு. இங்க பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னம்னா அதையும் தாண்டி உத்தரப்பிரதேசத்துல வந்துட்டு ஓட்டு விழுந்துச்சு.
ம்
நீங்க பகுஜன் சமாஜுக்கு விடக்கூடிய ஒன்பது பர்சன்ட் ஓட்டு வந்துட்டு அப்படியே இந்தியா கூட்டணிக்கு வந்துருக்குது. bjp க்கு விழுந்த ஒன்பது பர்சன்ட் ஓட்டு இந்தாண்ட இருபது பர்சன்ட் ஓட்டு இவங்களுக்கு சாலிடா அதிகமாக இருக்குது. ஆக்சுவலா அது ஸ்வீப் ஆயிரணும் ஆகல.
அவ்வளவுதான்.
குறிப்பாக அயோத்தி இருக்கக்கூடிய ஃபைசாபாத்லேயே ஒரு தோல்வி பாஜகவுக்கு.
ஸோ ஸோ ஓபிசி ஆ ஆமா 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 மதவாதம் அப்படின்றதுனுடைய முடிவு இந்த அரசியல். இதுதான் நம்ம மகிழ வேண்டிய இடம் என்னன்னா, மதவாதத்துக்கு தமிழ் இந்திய மக்கள் வந்து முற்றுப்புள்ளி வச்சு விட்டாங்க.
ஓகே
இதுக்கு மேல மதவாதத்தை பேசாத, நாங்க ஏத்துக்க மாட்டோம், நாங்க சாமி கும்பிட்டுருப்போம், தனியா கும்பிட்டுட்டு போறோம், நீ ஒன்னும் எதுவும் பண்ணாதன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு போயிட்டாங்க.
ஓகே
ஸோ இதுக்கு மேல இவர் மதவாதத்தை வச்சு அரசியலே பண்ண முடியாது.
ஓகே.
அமித்ஷாவெல்லாம் வந்து போல சிஐ எல்லாம் கொண்டு வந்துட்டு பேசிட்டுலாம் முடியாது. ஏன்னா கன்சாலிடேட்டட் அந்த ஒரு முஸ்லீம்ஸ் வந்துட்டு எந்த விதமான அச்சத்துக்கும் ஆடாம ஓட்டு போட்டாங்க. அதான் ரொம்ப முக்கியம். ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, முஸ்லீம்ஸ் ஒரு அடி அடிச்சாங்க. அதான் மேட்டர்.
அதாவது மோடியை மக்கள் நிராகரிச்சிட்டாங்க நாம எடுத்துக்கலாமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்போ நான் சொல்ல வரேன், இந்த இருநூத்தி தொண்ணூத்தி மூணு தொகுதியை வந்துட்டு நீங்க விவிபேட்ல பதிவான சீட்டுகளை எண்ணம்னா இருக்காது. தொண்ணூறு தொகுதி இருக்கும், தொண்ணூத்தி
இப்பயும் இவிஎம் முறைகேடு நடந்திருக்கும்னு நம்புறீங்களாயா?
நடக்காம அவங்களால ஜெயிக்கவே முடியாது. அதான் கேட்கிறேன், ஏன் அப்ப தோத்தாங்க சொல்லுங்க?
ஓகே.
இவிஎம் இல்லாம இவங்களால ஜெயிக்கவே முடியாது, ஒரு சீட்டு கூட. ஸோ இப்போ நான் சொல்றேன், ANNAMALAIயில இருந்துட்டு மோடி வரைக்கும் சொல்றேன், விவிபேட் எண்ணீங்கன்னா நீங்க ரெண்டு பேருமே தோத்துட்டீங்க. மோடியாவது ஏதோ ஒரு ஐம்பதாயிரம் பத்தாயிரம் ஓட்டுல ஜெயிச்சிருவாரு. ANNAMALAIயெல்லாம் நாலரை லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தார் இல்லையா, ஒரு லட்சம்.
அண்ணா திமுக மூணாவது இடத்துக்கு போயிருக்காங்க.
காரணம் இவிஎம் தான். அதுக்கெல்லாம் காரணம் இவிஎம் தான். என்ன சொல்லுங்களா பார்ப்போம். விவிபேட் என்ன சொல்லுங்க? நாலரை லட்சம் ஓட்டு அதிமுகவை எதிர்த்து வாங்கக்கூடிய கட்சி ஆயா bjp? என்னையா அது?
இல்ல, ANNAMALAIங்கிற ஒரு பவர்ஃபுல் கேண்டிடேட் அவங்க போட்டிருக்காங்களே, பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்களே,
என்ன பவர் அவருக்கு இருக்கு? ஏன் பதினோரு ஏன் பதினோரு இடத்துல டெபாசிட் எழுந்தீங்க? ANNAMALAI வளர்த்து விட்டாருன்றீங்கல்ல, ஏன் பதினோரு இடத்துல டெபாசிட் போச்சு?
ஒரு மூணு பர்சன்ட்ல இருந்து ஒரு பதினோரு பர்சன்ட் அளவுக்கு கட்சியை வளர்த்து கொண்டு வந்திருக்காருல்ல.
ஏன் அப்போ உன் கூட இருக்கிற கூட்டணி எல்லாம் வந்துட்டு எதுவுமே தேரல? திமுக ஜெயிக்குது, காங்கிரஸும் ஜெயிக்குது, விடுதலை சிறுத்தைகளும் ஜெயிக்கிறான் இல்லையா, எல்லாரும் ஜெயிக்கிறாங்க, கம்யூனிஸ்டுகள் ஜெயிக்கிறாங்க. உன் கூட்டணியில மட்டும் எப்படி நீ மட்டும் நிறைய ஓட்டு வாங்குற, மற்றவன்லாம் ஒன்றும் இல்லாத போறான், பாட்டாளி மக்கள் கட்சி உட்பட. அப்போ உங்களுடைய இடத்துல நீங்க வேலை செஞ்சுக்கிட்டீங்க, அதானே தெரியலையா அது? இது தெரியலன்னா அவங்க கூட்டணியில இருக்கிறவங்க புத்தி இல்லாதவங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான். இது எப்படி இதுல நுணுக்கமா வேலை செய்ய முடியுன்றதுக்கு தான் அந்த கோயம்புத்தூர் அத்தாட்சி ரொம்ப கிளீனா அவங்க பண்ணி வச்சுட்டாங்க, அவ்வளவுதான்.
ஆஹ்
இப்ப ANNAMALAI என்ன சொல்றாரு? நாங்க வளர்ந்துட்டோம், நாங்க வளர்ந்துட்டோம், நாங்க வளர்ந்துட்டோம். நீ மட்டும் வளர்த்த, கூட இருக்கிறவங்க என்ன அழிஞ்சிட்டாங்க? எப்படி அழிஞ்சான்? உனக்கு கூட ஓட்டு, அப்ப மத்தவங்க நிற்கும் போது அவனுக்கு போட மாட்டாங்களா bjp? இல்ல bjp ஆதரவு ஓட்டு வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி கூடாதா? இல்ல ஜான் பாண்டியன் கூடாதா? இல்ல டிடிவி தினகரன் கூடாதா? இல்ல இவரு கூடாதா?
ஓ பன்னீர்செல்வத்துக்கு கூடாதா? என்னாச்சு அதெல்லாம்?
இல்ல ஓபிஎஸும் சரி டிடி தினகரனும் சரி ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்களே,
தென் சென்னையில தென் சென்னையில வந்துட்டு தமிழிசை சவுந்தரராஜன் வந்துட்டு பெரிய ஒரு கேண்டிடேட் அவங்க.
அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க.
அதான் வந்திருக்கிறாங்கன்னா எப்படி வந்தாங்க?
கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு இடங்கள்ல வந்து பாஜக ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்களே சார்.
ஆமா வந்திருக்கிறாங்க. எதனால வந்திருக்கிறாங்கன்னு நான் கேட்கிறேன். அப்புறம் ஏன் பதினோரு இடங்களை டெபாசிட் எடுத்தீங்க? ஒரு கட்சி வளருதுன்னா எல்லா இடத்துலையும் வளரும். என்ன அது? நீங்க ஒரு பத்து ஏக்கரால விவசாயம் பண்றீங்க அப்படின்னா அந்த மூலையில நல்ல விளைச்சல் இருக்குன்னு சொல்லுவீங்க. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் உழுதீங்க, எல்லா இடத்துலையும் ஒரே விதையை தான் போட்டீங்க, எல்லாத்துக்கும் ஒரே பூச்சி மருந்து தான் அடிச்சிங்க, எல்லாத்துக்கும் தடை உரம் போட்டீங்க, அடி உரம் போட்டீங்க, மேல் உரம் போட்டீங்க, எல்லாத்தையும் ஒன்றா தான் பாதுகாத்தீங்க. அங்க மட்டும் நல்லா விளையுது, இங்க மட்டும் விளையல, காஞ்சி போச்சுன்னு சொல்லுவீங்களா?
இது வளர்ச்சி இல்ல வீக்கம்னு சொல்றீங்களா?
இல்ல, இதெல்லாம் ஏமாத்து வேலைன்றேன்.
சரி.
நான் திட்ட தெளிவா இருக்கிறேன். இப்போ நான் சொல்றேன், ANNAMALAI அவர்களுக்கு நேரடியாக சவால் விடுறேன். உங்களதுல ஒரே ஒரு பத்து பூத்துல மட்டும் எடுத்து விவிபேட் எண்ணுங்க, நீங்க வாங்கின ஓட்டு இருக்காது. எனக்கு தெரியாத தமிழ்நாட்டுடைய உளவியல் என்னன்ட்டு. அப்படின்னு நீங்க ஜெயிச்சே இருக்கலாமே, உங்களை மட்டும் தூக்கிக்கிட்டீங்க. ஜெயிக்கக்கூடிய ப்ராஸ்பெக்ட் உள்ளவங்க ரெண்டே பேர் தான், நயினார் நாகேந்திரன், இன்னொருத்தர் வந்துட்டு பொன் ராதாகிருஷ்ணன். இவங்க ரெண்டு பேர் ஜெயிச்சா தான் ஒத்துக்க முடியும்.
ம்.
ரெண்டு பேருக்குமே இண்டிவிஜுவல் செல்வாக்கு இருக்குது, பாஜகவுடைய செல்வாக்கு இருக்குது, அதிமுக இருந்த செல்வாக்கு இருக்குது. அதனால அவரு லோக்கல் கேண்டிடேட் அவருக்கு இருக்குது. உங்களுக்கு எல்லாம் என்ன இருக்குது? ஒண்ணுமே கிடையாது, நத்திங். அப்ப நீங்க எப்படி நாலு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்குனீங்க? அப்ப எண்ணி ஓட்டுங்க பார்ப்போம்.
அதிமுக பல இடங்கள்ல மூன்றாவது இடத்துக்கு போயிருக்காங்க. இது எதை காட்டுது?
திருடிட்டாங்க அவங்க ஓட்டு வாங்கின்றதை காட்டுது. தான் நான் ஃபோன் பண்ணி நான் சொன்னேன், உங்களையும் நாம் தமிழரையும் குறி வைப்பாங்கன்னு சொன்னேன். அதான் நடந்துருக்குது. இப்போ எனக்கு ஏதாவது பசலா இருந்தா பரவாயில்ல, நான் இது ஒண்ணுக்கு பத்து வீடியோல நான் பதிவு பண்ணியிருக்கேன். அவங்க தாமரை சின்னத்துல நிற்பாங்க, உங்க ஓட்டு போயிடும் சொல்றேன்னா இல்லையா? ஏங்க ஜெயவர்தனனுடைய இது கேண்டிடேட் வந்துட்டு அவரோட சாதாரண கேண்டிடேட்டா மூணு முறை போட்டிட்டு இருக்காரு, ஒரு முறை எம்பியா இருந்து நல்லா தொகுதிக்கு செஞ்சிருக்காரு. அவர் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ஓட்டு. தமிழிசை அக்கா வந்துட்டு ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தாறாயிரம் ஓட்டா? சரி, உங்களுக்காக பிராமின்ஸ் ஓட்டு போட்டாங்க, வடமாநிலத்தவர் ஓட்டு போட்டாங்க, குஜராத்தி மார்வாடிஸ் ஓட்டு போட்டாங்க, ஓகே. ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரமா தென் சென்னை இல்லையா? நான் ஏமாத்து, அதான் சொல்ல வரேன்.
குறிப்பா நாம் தமிழர் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு புது சின்னத்துலதான் களமிறங்கி இருக்காங்க. ஒரு மாநில கட்சியாவும் அங்கீகாரம் கிடைச்சிருக்காங்க. அதே போல கிட்டத்தட்ட ஒரு எட்டு பர்சன்ட் அளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்கு. உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி பாக்குறீங்க நாம் தமிழருடைய?
அவங்க பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினா எட்டு பர்சன்ட் தான் தருது, அவ்வளவுதான் உண்மை, அவ்வளவுதான். உள்ளபடியே நாம் தமிழருக்கு வந்துட்டு சரியான ஓட்டு விழுந்துச்சு, புரியுதுங்களா?
ம்
ஒரிஜினலா அதான் சொல்ல வரேன்னா, இப்போ விவிபேட் என்னங்க அப்படின்னம்னா எல்லாமே கதையெல்லாம் மாறிடும். இவங்கெல்லாம் வந்துட்டு ஒண்ணுமே இல்லாத போயிடுவாங்க. யார் இந்த பாஜக அவங்களுடைய கூட்டணி கட்சிகள்லாம் ஒண்ணும் இல்லாத போயிடும், அந்த அளவுக்கு போயிடும்.
ம்
நாம் தமிழர் வந்துட்டு செட் டு குரோ, அதை தடுக்கவே முடியாது, புரியுதுங்களா?
ம் நாம் தமிழர் வளர்ச்சியை தடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க.
பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு அவங்க வாங்கியிருக்கணும் குறைஞ்சபட்சம், அதான் என்னுடைய கணக்கு.
ம்
ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கான ஆதரவு ஆதரவு இருந்துச்சு, வளர்ச்சி இருந்துச்சு.
ம்
ஆனா அவங்க எட்டு புள்ளி ஒன்னாறு பர்சன்ட் தான். அவர் அங்கீகாரத்தையே அவர் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாரு.
அவ்வளவுதான். ஸோ நாம் தமிழர் தான் வந்துட்டு, ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் இந்தாண்டு இருக்கிறதுனால நாம் தமிழர் கட்சி தான் நாலாவது பெரிய கட்சி.
ஓகே,
திமுக, அதிமுக, விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர், அவ்வளவுதான்.
நாம் தமிழ். சோ அதாவது பன்னெண்டு பர்சன்ட்ல வர வேண்டிய ஓட்டு கிட்டத்தட்ட நாலு பர்சன்ட் bjp க்கு போயிடுச்சுன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா ஆமா. ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க திரும்பி திரும்ப நீங்க புரிஞ்சுக்கங்க. It is a programmable device.
Yes, ஆமா.
அதுல எப்படி ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்களோ அதை பத்தி நடக்க முடியும். It is a hackable device. It can be hacked. So simple as that. இதை விட்டுட்டு நான் தேர்தலை வந்துட்டு அப்படியே மக்கள் ஓட்டு போட்டாங்கன்றதை நம்புவேன் அப்படின்னா that is your convenience, but that is not the truth. அது உங்களுடைய வசதியானபடியே அது உண்மை கிடையாது. அதனாலதான் அமெரிக்கால காகிதத்துல குத்திக்கிட்டு இருக்கிறான், ஐரோப்பிய ஒன்றியத்துல காகிதத்துல குத்திட்டு இருக்கிறான், ஜப்பான்ல காகிதத்துல குத்திட்டு இருக்கிறான். அதை அவன் வந்துட்டு கேமரால டெக்கார்ட் பண்றான். இந்த நாட்டுல மட்டும் இதை வச்சு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. மோடி வெளியில இருக்க வேண்டிய ஆளு பிரதமரா இருக்கிறார், இவ்வளவுதான்.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டே இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டை எல்லாருமே வச்சாங்க. காங்கிரஸுடைய பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, ராகுல் காந்தி டிஸ்குவாலிஃபிகேஷன், அதே போல ரெண்டு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர்ஸை வந்து சிறையில வச்சாங்க. ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டே இல்லைங்கிற குற்றச்சாட்டை எல்லாருமே வச்சிருக்காங்க. அதையும் தாண்டி இந்தியா கூட்டணி இவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்களே, இதுக்கு என்ன காரணம்?
நம்ம இந்தியா கூட்டணியினுடைய பர்ஃபார்மன்ஸை வந்துட்டு ஒரு பெருமையா பாக்குறோம். நான் என்ன சொல்றேன்னா, அது எவ்வளவு பெரிய குறை, நூறு பர்சன்ட் வெற்றி ஐம்பது பர்சன்ட் ஆக்கியிருக்கிறாங்க. அதான் உண்மை.
ஆமா,
அவங்க இருநூத்தி முப்பத்தி மூணு, அவங்க வந்திருந்தா நானூறு வந்திருக்கணும், இல்லை அட்லீஸ்ட் முன்னூத்தி ஐம்பதாவது வந்திருக்கணும். ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு அவ்வளோ தடுத்துட்டாங்க, தடுக்கப்பட்டு விட்டது.
தடுத்துட்டாங்க
ஸோ ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுவது தடுக்கப்பட்டு விட்டது. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விதத்துல வந்துட்டு bjp க்கு தான் வெற்றி. அவங்களுடைய முன்னூத்தி எழுபது வராத இருக்கலாம், ஆனா இருநூத்தி நாற்பது வந்திருக்காங்கல்ல. உள்ளபடியே அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை இல்லாம விவிபேட்டை வந்துட்டு நீங்க கவுண்ட் பண்ணீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சீட்டு உங்களுக்கு ஜெயிக்க முடியாது.
பாஜக வலையா.
ஏங்க அவ்வளவு தூரம் அவங்களுக்கு கான்பிடண்டா இருந்துச்சு அப்படின்னம்னா காந்திநகர் தொகுதியில போட்டியிடக்கூடிய அமித்ஷா எதுக்கு சுயேட்சைகளை துரத்துறாரு? ஏன்
மோடியுடைய மார்ஜின் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு.
மூணு லட்சம் ஓட்டு குறைஞ்சு போச்சு இல்லையா? அப்ப இதெல்லாம் எதனால ஆகுது? அப்போ எல்லா இடத்துலயும் நீங்க வாங்கிட்டீங்க, முடிஞ்சு போச்சு. ஆனா ஜெயிக்க ஜெயிச்சிட்டீங்க, இது எப்படி? அதனால ஒரு விஷயத்த நான் சொல்ல வரேன், இந்த எலெக்ஷனை நடத்தின தேர்தல் ஆணையம் அயோக்கியத்தனமானது. இதனை நம்ப சொன்ன உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு முற்றிலும் அநியாயமானது.
எலெக்ஷன் கமிஷன் இல்ல செலெக்ஷன் கமிஷன் சொல்றீங்களா?
செலெக்ஷன் கமிஷன்லாம் கூட இந்த மாதிரி வரலைங்க. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் இருக்குது, எஸ்எஸ்சி, பேங்கினுடைய ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் இருக்குது, பேங்க் எம்ப்ளாயிஸ் செலெக்ஷன்லாம் இருக்குது. அங்கெல்லாம் இதெல்லாம் நடக்கவே இல்லைங்க, இதுல மட்டும் நடக்குது.
எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க அது. நம்ம மக்களை இப்படியெல்லாம் நீங்க ஏமாத்துவீங்களான்னு கேட்கறேன். அப்புறம் கொண்டாடணுமா? இதே தான் வந்துட்டு கருத்து கணிப்புலையும் எக்ஸிட் போல்லையும் வந்துச்சு. எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலைன்றதை நான் ஒரே லைன்ல சொன்னேன்.
ஆவரேஜ் முன்னூத்தி ஐம்பது சீட்டு பாஜக கொடுத்திருந்தாங்க.
ஆ இது கோதி மீடியா, அது இது வரைக்கும் கோதிக்கு கோ மோடிக்கு புகழ் பாடிட்டு இருந்தவங்க தான் இப்போ இதை பண்ணியிருக்காங்க. இதை நம்ம விவாதத்தை கூட எடுத்துக்க வேண்டிய அவசியம் என்னன்னு நான் ரிஜெக்ட் பண்ணேன். இப்போ அது நிரூபணம் ஆகி போச்சு, ஒன்றுமே கிடையாது அப்படின்ட்டு. அதுல வேற ஒருத்தர் கூப்பிட்டு அழுகுறாரு. என்னடா நீ என்னைக்கு போய் மக்களை கேட்ட நீ அழுவுறதுக்கு?
நான் கொடுத்த கணிப்புகள் எல்லாம் பொய்யாகி விட்டுருச்சு.
அப்போ இதுதான் ரொம்ப முக்கியம். ஒண்ணு மட்டும் சொல்றாங்க, the process should have to be hundred percent transparent and trustworthy. Trustworthy ஒரு டெக்னாலஜின்னா அந்த டெக்னாலஜிக்குரிய சவுண்டு தான் இருக்கணும். இப்ப இதை சொல்றோம், இது என் ஃபோன் தான். நான் வந்துட்டு தாமரை செல்வன் கிட்ட தான் உரையாட போறேன். நான் எந்த சப்ஜெக்ட்ல உரையாடுறேனோ அது தொடர்பான விளம்பரங்கள் எனக்கு எப்படி வரும்?
ஏஐ.
அப்போ it is what programmed hacking cracking. இதுதான் இது ப்ரோக்ராம் பண்ணி உள்ள வச்சிருக்கிறான். எனக்கு கேட்காமலே உள்ள மைக் ஆன் ஆயிருக்கும். இதெல்லாம் எப்படி ஆன் ஆகுது? ஸோ இதை வந்துட்டு டெக்னோகிராட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் சர்வைலன்ஸ் அப்படின்றாங்க. யாராவது ஒத்துக்குவாங்களா? இதுதான் எல்லாருமே சொன்னாங்க, நாம் கண்காணிக்கப்படுகிறோம். இதுல எங்க இருக்குது நம்மளுடைய ரைட்ஸ், எங்க இருக்குது நம்மளுடைய பிரைவசி? ஸோ இந்த ஆஸ்பெக்டை விட்டுட்டு இந்த தேர்தலை பார்க்கவே பார்க்காதீங்க.
ஓகே ஐயா, நீங்க ஒரு இடத்துல சொன்னீங்க ரெண்டு வருஷம் கூட இந்த ஆட்சி நிலைக்காதுங்கிறீங்க. அது நீங்க உறுதியா இருக்கீங்களா?
இல்ல
பாஜகவே முறிப்பாங்களா இல்ல கூட்டணி கட்சியில முடிச்சுட்டு போவாங்களா?
இல்ல நான் பாசிபிலிட்டியை சொல்ல, அப்படிதான் அது ஆகும். கார்பரேட்டுங்க வந்துட்டு கார்பரேட்டுடைய கொள்கையை கடைபிடிச்சு பத்து வருஷம் அவங்க ஆண்டுட்டாங்க.
ஆமா,
திடீர்னு அவங்க மாற மாட்டாங்க. இப்ப இந்த தேர்தல் முடிஞ்சிட்டோம்னா அவங்க பண்றதுக்கு என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க? விவசாயிகள் சட்டத்தை மீண்டும் கொண்டு வரதுக்கு, கான்ட்ராக்ட் விவசாயம் எல்லாத்தையும் மீண்டும் கொண்டு வரதுக்கு இருந்தாங்க. முடியுமா அப்போ?
முடியாது.
சரி, ஒண்ணு. அடுத்தபடியா இந்த எல்லாருக்குமான பொது சிவில் சட்டம் கொண்டு வர முடியுமா?
முடியாது.
முடியாது. மூணாவது, சிஏஏவை நடைமுறைப்படுத்த முடியுமா?
முடியாது.
முடியாது. மாநிலங்களுடைய அதிகாரத்தை பறிக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்புறம் அடுத்தபடியா ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்த முடியுமா? முடியாது.
முடியாது.
அப்புறம் கார்பரேட்டுகளுக்கான கொள்கை வகுப்பு எல்லாத்தையும் தூக்கி அவங்க கிட்டே கொடுக்கறது நடத்த முடியுமா?
முடியாது.
முடியாது. எல்லாத்தையும் தூக்கி அதானிக்கு அம்பானிக்கு கொடுக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்போ ஒரு கட்டத்துல என்ன ஆகும்? முரண்பாடுகள் ஊற்றி கவுரும். இதுதான் நான் சொல்றேன். அது ரெண்டு வருஷத்துக்குள்ள நிகழும்னு சொல்றேன்.
Okay
அதுக்கு நடுவுல மோடிக்கு எழுபத்தஞ்சு வயசாச்சு போன்னு சொல்லிட்டு இவன் ஆர் எஸ் எஸ் ஆரம்பிச்சானா அதுவும் நடக்கும். அவன் சும்மா இருக்க மாட்டான்ல, அவன் அவனுக்கான ஆள் எடுத்து வந்து வைக்கணும்ல அந்த இடத்துக்கு.
ஓகே
இப்போ நம்மளுக்கு சந்தோஷப்படக்கூடிய விடயம் ஒன்னே ஒண்ணுதான், மதவாதம் தோற்றது.
ஓகே
இதுல மட்டும்தான் நம்ம சந்தோஷப்படணும். மதவாதத்திற்கு மக்கள் சரியான அடி கொடுத்தாங்க. அது காரணம் வந்துட்டு யூபி ரிசல்ட், அதுக்கு நம்ம அத்தாட்சி.
ஓகே
அயோத்தியை உள்ளடக்கிய ஃபைசாபாத்லயே தோத்தது, அவ்வளவுதான்.
Faizabad. ஓகே
இது பாருங்க, பல்யான் அப்படின்ற ஒரு இந்திய ஒன்றிய அரசனுடைய அமைச்சர் வெஸ்டர்ன் உத்தரப்பிரதேசத்துல கூட்டணி போட்டு தான் போட்டிடுறாங்க, இல்லாட்டி அங்கேயும் அவங்க தோத்துருப்பாங்க. அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்குறாரு. அவரையும் தாண்டி கிட்டத்தட்ட அஞ்சே முக்கால் லட்சம் ஓட்டு வாங்கி சமாஜ்வாடி கேண்டிடேட் ஜெயிக்கிறாரு. அவரும் ஜாட்டு இவரும் ஜாட்டு. அப்ப பாருங்க எப்படி விழுந்துட்டு ஓட்டு. அப்ப என் ஆஹ் ஓட்டு கன்சல்ட் எல்லா இடத்துலயும் ஆயிருக்காங்க.
மக்கள் கன்சாலிடேட் ஆயிருக்காங்க யூபியில.
மற்ற இடத்துல எல்லாம் வேற மாதிரி வேலை செஞ்சுட்டாங்க, உஷாரா இல்லை, அவ்வளவுதான். இப்ப என்ன செஞ்சுட்டாரு மோடியும் அமித்ஷாவும் ஒரிசாக்கு? ஒரிசா வந்துட்டு bjp க்கு ஆட்சியை தூக்கி கொடுக்கறதுக்கு ஒன்றும் கிடையாது. அப்ப என்ன அது கேட்ட சொல்லுவாங்க, மாற்றத்தை அவர்கள் எதிர்பார்த்தார்கள்.
ரொம்ப நன்றிங்கய்யா. குறிப்பாக இந்த இந்திய அரசியல் தேர்தல் முடிவுகளை பத்தி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியது ரொம்ப நன்றி.